அன்புள்ள Cradle to Cremation YouTube நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. பிறப்பு முதல் இறப்பு வரை, நினைவுகளிலிருந்து அர்த்தம் வரை, நம் வாழ்க்கையை வடிவமைக்கும் கதைகளில் இன்று ஆழமாக நாம் பயணிக்கப் போகிறோம். இன்றைய கதையின் அத்தியாரத்தை ஆராயும் பொழுது நான் உங்களை இங்கே சந்திப்பதில் உண்மையிலேயே பெருமைப்படுகின்றேன். இன்றைய நிகழ்ச்சி வெறும் தகவல் அல்ல, ஆனால் ஒரு பிரதிபலிப்பு மற்றும் சிந்திக்க, உணர மற்றும் இணைக்க நான் உங்களை அழைக்கின்றேன். எனவே உங்கள் வரவிற்கு மிக்க நன்றி. இன்றைய ஆய்வில் AMERICA இந்தியா பொருளாதார போர் பற்றி பார்க்கலாம். இந்தியா AMERICA பொருளாதார போர் ஆரம்பித்தது. இந்தியா அமெரிக்காவிற்கு முட்டையும் கோழியும் அனுப்புவதை நிறுத்தியது. காரணம் என்ன என்பதை பற்றி இந்த Cradle to Cremation YouTube வீடியோவில் நாம் பார்க்கலாம். முட்டையும் கோழி இறைச்சியும் உலகளவில் மிகவும் விரும்பப்படும் உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். இதில் உள்ள புரதம், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து காரணமாக இது ஒரு முக்கிய ஊட்டச்சத்து மூலமாக விளங்குகிறது. இந்தியா மற்றும் AMERICA ஆகிய நாடுகள் கோழி மற்றும் முட்டை உற்பத்தியில் முன்னணி நாடுகளாகும். ஆனால் இந்நாடுகளில் இதன் விலை நிர்ணய அமைப்புகள், உற்பத்தி முறை, சந்தைப்படுத்துதல் முறைகள் மற்றும் சந்தை தேவைகள் வேறுபட்டவையாக காணப்படுகின்றன. இந்த Cradle to Cremation யூடியூபில் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் முட்டை மற்றும் கோழி பொருளாதார வித்தியாசங்கள், கோழியின் வகைகள், சந்தைப்படுத்துதல் சவால்கள், அமெரிக்காவில் சமீபத்தில் ஏற்பட்ட விலை உயர்வு மற்றும் அதன் தாக்கங்கள், இந்தியா அமெரிக்காவின் ஏன் கோழியும் முட்டையும் பொருளாதார போர் ஆகியவற்றை காரணம் என்ன என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம்.
அமெரிக்காவின் சில பகுதிகளில் முட்டைகளின் விலை டஜனுக்கு பத்து டாலர் அல்லது அதற்கு மேல் அதிகரித்துள்ளது. முட்டையின் விலைகள் விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து வருவதை தடுக்க அமெரிக்க நிர்வாகம் கொல்லைப்புறங்களில் கோழி வளர்க்க பரிந்துரைத்துள்ளது. சில நிறுவனங்கள் கோழி வாடகை சேவைகளை வழங்க முன்வந்துள்ளன. இது மக்கள் முட்டைகளை பெற ஆறு மாதங்கள் முதல் வருடம் வரை ரெண்டு டு நாலு கோழிகள் வாடகைக்கு எடுக்க அனுமதித்திருக்கிறது. பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வருவதால் முட்டையிடும் கோழிகள் பெருமளவில் அழிக்கப்பட்டதால் அமெரிக்காவின் சில பகுதிகளில் முட்டைகள் விலை டஜனுக்கு பதினாலு டாலர் வரை உயர்ந்துள்ளது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோழிப்பண்ணையில் தொற்றுநோய் பரவல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து நூற்றி அறுபத்தாறு மில்லியனுக்கும் அதிகமான கோழிகள் அழிக்கப்பட்டுள்ளன. அப்பொழுது முட்டையின் விலை சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பது மூணு டாலராக இருக்கும். ஆனால் ஜனவரி இருபத்தி மூணில் அது இருமடங்காக அதிகரித்து நாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு டாலராக உயர்ந்துள்ளது. தற்பொழுது சிகாகோ, நியூயார்க் மற்றும் சான் பிரான்சிஸ்கோ போன்ற நாட்டில் சில பகுதிகளில் சில்லறை சந்தை விலை நாலு புள்ளி ஒன்பது ஐந்து டாலர் மற்றும் பத்து டாலர் அல்லது அதற்கு மேல் உள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று வேளாண் செயலர் தலையிடுவதாக அறிவித்து நெருக்கடியை தணிக்கவும் அதன் நோய்க்கிருமி பறவை காய்ச்சல் பரவுவதை தடுக்கவும் நாட்டுத் தொழிலை பாதுகாக்கவும் முட்டை விலைகளை குறைக்கவும் ஒரு பில்லியன் டாலர் விரிவான உத்தியை உறுதியளித்தார். விதி விரிவான திட்டங்களில் உயிரியல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஐநூறு மில்லியன் டாலர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடாக நிதி நிவாரணத்திற்கு நானூறு மில்லியன் டாலர்கள் மற்றும் தடுப்பூசி ஆராய்ச்சிக்காக நூறு மில்லியன் டாலர்கள் ஆகியவை அடங்கும். இருப்பினும் முட்டை விலைகள் நாற்பத்தி ஓரு சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் விலைகள் நிலையாக மாற இன்னும் மூன்று முதல் ஆறு மாதங்கள் ஆகும் என்று அவர் கூறினார். மாற்று நடவடிக்கையாக மக்கள் ஆஹா, ஒருவேளை என் கொல்லைப்புறத்தில் ஒரு கோழியை பெற முடியும் என்று நினைத்து கொண்டு சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள், அது அருமையாக இருக்கிறது என்று எக்கனாமிக் டைம்ஸ் செய்தித்தாளின்படி வளர்ந்து வரும் நெருக்கடியிலிருந்து வெளிப்படும் மற்றொரு போக்கு என்னவென்றால், மக்கள் இப்பொழுது கோழியை வாடகைக்கு எடுக்க முடிவு செய்திருக்கிறார்கள்.
ரெண்ட் the chicken என்ற நிறுவனம் சிபிஎஸ் செய்திகளிடம் ஆறு மாத வாடகைகளுக்கு கோழிகளை வழங்குவதாக கூறியது. வேடிக்கை என்னவென்றால், இதனால் மக்கள் நீண்டகால அர்ப்பணிப்பு இல்லாமல் புதிய கோழிகளை வளர்க்கவும் அணுகவும் முடியும் என்று கூறுகிறார்கள். இந்த ரெண்ட் the chicken நிறுவனம் கோழிகளை பராமரிப்பதற்கான புத்தகம், கோழிகள் உள்ளிட்ட பயிற்சி, தீவனம் மற்றும் தொலைபேசி ஆதாரத்தையும் வழங்குகிறது. அக்டோபர் மாதத்திலிருந்து கோழிகளுக்கான தேவை அதிகரித்துள்ளதாகவும் கோழி தீவன விற்பனையும் அதே நேரத்தில் அதிகரித்து வருவதாகவும் செய்தி சேனல் கூறியது. இது ஒரு ஆரோக்கியமான கோழி வாரத்திற்கு ஐந்து முட்டைகள் வரை இடும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு சாத்தியமான விருப்பமாக அமைகிறது என்று செய்தி சேனல் பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நாம் முதலில் பார்க்க போவது இந்தியா மற்றும் அமெரிக்காவில் முட்டை மற்றும் கோழி உற்பத்தி அளவு மற்றும் பரப்பளவு. இந்தியா உலகத்தில் இரண்டாவது பெரிய முட்டை உற்பத்தி நாடு. ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா முக்கியமாக கோழி வளர்ப்பில் முன்னிலையில் உள்ளன. சிறிய விவசாயிகள், பூனைகள் மற்றும் மத்திய அளவிலான பண்ணைகள் இதில் பங்கேற்கின்றன. AMERICA ஒரு தொழில்மயமாக்கப்பட்ட கோழி மற்றும் முட்டை உற்பத்தி அமைப்பை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியில் உள்ள பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் சிறிய விவசாயிகள் அல்லாமல் மிகப்பெரிய செங்குத்தாக ஒருங்கிணைக்கப்பட்ட நிறுவனங்கள் கோழி வளர்ப்பு மற்றும் முட்டை உற்பத்தி அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது இந்தியா மற்றும் அமெரிக்காவில் முட்டை மற்றும் கோழி விலை அமைப்பு. இந்தியாவில் முட்டையின் விலை பொதுவாக வணிக சங்கங்கள் மற்றும் மாநில வாரியாக நிர்ணயிக்கப்படும். நாமக்கல் போன்ற இடங்களில் நேஷனல் எக் கார்ப்பரேஷன் கமிட்டி இந்த விலையை நிர்ணயம் செய்கின்றது. விலை மிகவும் மாறுபடக்கூடியது. குறிப்பாக உணவு தட்டுப்பாடு, குளிர் வெப்ப காலநிலை போன்ற காரணிகளால் இது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அமெரிக்காவில் விலை அதிகமட்டிற்கு சந்தை சார்ந்தது. உணவு பாதுகாப்பு, விலை கட்டுப்பாடுகள், அவியான் குளிர் சீதம் போன்ற நோய்கள் விலையை மிகைப்படுத்துகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் அமெரிக்காவில் ஏற்பட்ட பர்ட் ஃப்ளூ தொற்றால் முட்டை விலை மிக மிக அதிகரித்தது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது இந்தியா மற்றும் அமெரிக்காவில் முட்டை மற்றும் கோழி வகைகளின் பல்வகைத்தன்மை.
இந்தியா கோழி வகைகளின் பல்வகைத்தன்மை முதலில் பார்ப்போம். அதிக உயிர்த்தன்மை, இனப்பெருக்கத்திறன் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியால் நாட்டுக்கோழிகள் மிகவும் சிறந்தவையாக பாதிக்கப்படுகின்றன. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் இந்த நாட்டுக்கோழிகள் அதிகமாக காணப்படுகின்றன. வெள்ளை லெகான், கிராமப்பிரியா, நாமக்கல் கோழி இவைகள் முட்டைகளுக்காக வளர்க்கப்படுகின்றன. அடுத்தபடியாக பிராய்லர் கோழிகள் குறுகிய காலத்திற்குள் அதிகமாக முட்டையை இடும் வகையினமாக வளர்க்கப்படுகின்றன. இப்பொழுது AMERICA கோழி வகைகளின் பல்வகை தன்மையை பற்றி பார்ப்போம். ஒயிட் லெகான் முட்டை உலகத்தில் முதன்மை வகையாக கருதப்படுகின்றது. அடுத்த வகையாக கார்னிஷ் கிராஸ் பிராய்லர் வளர்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. உயர் தொழில்நுட்ப மற்றும் மரபணு தொகுப்பு மூலம் அதிக உற்பத்தி அளவை பெறும் வகையில் அமெரிக்காவில் இவைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது இந்தியா மற்றும் அமெரிக்காவில் முட்டை சந்தைப்படுதலில் உள்ள சிக்கல்கள். இந்தியாவில் முட்டை சந்தை பெரும் சிக்கலாக இருந்து வருகிறது. குளிரூட்டும் வசதிகள் மிகவும் குறைவு. விளையாட்டு மைதானங்கள், ஹாஸ்பிட்டல்கள், பள்ளி போன்ற இடங்களில் முட்டை விநியோக ஒரு சீரான குளிரூட்டும் சங்கிலி தேவைப்படுகின்றது. விபரீத விலை மாறுபாடுகள், அதாவது நகரங்களிலும் கிராமப்புறங்களிலும் விலை மாறுபாடு மிகவும் அதிகம். தகவல் பற்றாக்குறை என்பது சிறு விவசாயிகள் சந்தை தகவல்களை கையாண்டு நேரடி நன்மை பெற முடியாத நிலையாக இருக்கின்றது. அமெரிக்காவில் முட்டை சந்தை பெரிய அளவில் செயல்படுகின்றது. பயோசெக்யூரிட்டி ரிஸ்க் எனப்படும் பேர்ட் ஃப்ளூ போன்ற தொற்றுக்கள் தொழில்நுட்ப பண்ணைகளில் பரவுவதால் விற்பனை நிறுத்தம் அதிகம் ஏற்படுகின்றது. இதில் ஆல் இதில் நெட்வொர்க் சிக்கல்கள், ஒப்பந்த விவசாயிகள் பெரும்பாலும் ஒரு கார்ப்பரேட் மீது சார்ந்திருப்பதால் விலை நியாயமற்ற அளவில் நிர்ணயிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் சமீது சமீபத்திய முட்டை விலை உயர்வு மற்றும் அதன் விளைவுகளை பற்றி நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் அமெரிக்காவில் பேர்ட் ஃப்ளூ பரவியதால் சுமார் அறுபது மில்லியன் கோழிகள் கொல்லப்பட்டன. முட்டை உற்பத்தி முப்பது சதவீதம் குறைந்தது. முட்டையின் விலை இருநூறு சதவீதம் வரை உயர்ந்தது. ஒரு டஜன் முட்டையின் விலை ஒன்று புள்ளி இருபது டாலரிலிருந்து நாலு புள்ளி ஐந்து டாலராக உயர்ந்தது.
இதனால் ஏற்பட்ட விளைவுகள் நுகர்வோர் பாதிப்பு, குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் அதிக செலவுக்கு ஆளாக்கினர். மாற்று உணவுகளுக்கு அனைவரும் மாறினர். முட்டைகளுக்கு பதிலாக தயிர், பருப்பு போன்ற உணவுகள் நுகர்வில் அதிகரித்தது. அரசு நடவடிக்கைகள் விலையை கட்டுப்படுத்த துணை மையங்கள் மற்றும் கூட்டு கொள்முதல் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. வேளாண் பங்கு சந்தையில் அதிக பாதிப்பு ஏற்பட்டது. கோழி வளர்ப்பு நிறுவனங்கள் நஷ்டமடைந்தன. சில பீட்சா, கேக் உற்பத்தியாளர்கள் முட்டையில்லா மாற்றுக்களை அதிகமாக நாடினார்கள். இந்தியா மற்றும் அமெரிக்காவில் எதிர்கால திட்டங்கள் மற்றும் பரிந்துரைகள் பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். குளிரூட்டும் வசதிகள் மற்றும் மொத்த சந்தை அணுகல் சிறு விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது முக்கியமாக இந்தியாவில் எதிர்கால திட்டங்களில் ஒன்றாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்புகள் உருவாக்கி நேரடி சந்தை அணுகல் உறுதி செய்ய வேண்டும் என்பது இந்தியா எதிர்கால திட்டங்களில் ஒன்றாகும். மரபணு பாதுகாப்பு, நாட்டு இனங்களை பாதுகாக்க அரசு திட்டங்கள் வரவேற்கத்தக்கவை. அமெரிக்காவில் எதிர்கால திட்டங்கள் முக்கியமாக பயோசெக்யூரிட்டி அதிகரிப்பு, மேலும் நவீன பாதுகாப்பு முறைகள் அதிகப்பட அதிகப்பட வேண்டும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. விலை சீரமைப்பு சட்டங்கள் மூலம் நுகர்வோர்களுக்கான பாதுகாப்பு அதிகரிக்க செய்ய வேண்டும். இயற்கை விவசாயத்திற்கு ஊக்கங்கள் கொடுக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் எதிர்கால திட்டங்கள் ஆகும். முட்டை மற்றும் கோழி பொருளாதாரம் என்பது உலகளவில் ஒரு உணவு பாதுகாப்பு மற்றும் தொழில்துறை வாய்ப்பு மிக்க துறை. இந்தியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இந்த துறையில் வெவ்வேறு அனுபவங்களை சந்தித்து வருகின்றன. இந்தியாவில் உள்ள சந்தைப்படுத்தல் சவால்கள், விலையேற்ற தாழ்வுகள் மற்றும் உற்பத்தியாளர்களின் கவலைகள் நவீன நுட்பங்கள் மற்றும் கூட்டமைப்புகளால் தீர்க்கப்படலாம். அமெரிக்காவில் பேர்ட் ஃப்ளூ போன்ற நோய்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதற்கான பதில்கள் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் மாற்று வாய்ப்புகள் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க உதவுகின்றன. இது ஒரு உலகளாவிய பாடமாக அமைந்துள்ளது. உணர்வு தொடர்பான துறையில் நாம் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு வேண்டுகோள். Cradle to Cremation அன்பான பார்வையாளர்களே, இன்று என்னுடன் இணைந்ததற்கு என் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுகின்றேன். உங்கள் தொடர்ச்சியான ஆதரவு, ஊக்கம் மற்றும் சிந்தனை மிக்க ஈடுபாடு எனக்கு உலகத்தை அர்த்தப்படுத்துகின்றது.
இன்றைய எபிசோட் உங்கள் புரிதலுக்கு மதிப்பை சேர்த்தது மற்றும் சில அர்த்தமுள்ள வழிகளில் உங்களை ஊக்கப்படுத்தியது என்று நான் நம்புகிறேன். தொட்டிலிருந்து சுடுகாடு வரை கதைகள், உண்மைகள் மற்றும் வாழ்க்கையின் அதிசயங்களை ஆராய்வதற்கான இந்த பயணத்தை நாம் அனைவரும் ஒன்றாக தொடருவோம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும். மேலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கும் வரை கவனமாக இருங்கள், ஆர்வமாக இருங்கள் மற்றும் விழிப்புணர்வை பரப்புங்கள். நன்றியுடன் இது டாக்டர் வெங்கட்ராமன், தொட்டிலிருந்து சுடுகாடு வரை. நன்றி, விரைவில் சந்திப்போம்.